ஆடி மாதம் என்றாலே அம்மன்களுக்கு உகந்த நாள்னு சொல்லுவாங்க. அதுபோல் நம்ம செய்யாறு அருள்மிகு ஸ்ரீ பச்சையம்மன் கோவிலுக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே பக்தர்கள் வந்து அருள்மிகு ஸ்ரீ பச்சையம்மனுக்கு பொங்கல் வச்சு அருள்மிகு ஸ்ரீ முனீஸ்வரன் சன்னதிக்கு நேராக பக்தர்கள் வேண்டிக் கொண்ட மாதிரி ஆடு கோழின்னு நேர்த்தி கடன்களை செய்தார்கள். மற்றும் கோவிலில் இருக்கும் குடிநீர் தண்ணீரை குடிப்பதற்கும் பொங்கல் வைப்பதற்கும் பக்தர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள். முனீஸ்வரன் கோவிலுக்கு ஸ்ரீ பச்சையம்மன் கோவிலுக்கும் பின்னாடி அமைந்திருக்கும் நாகம்பாள் கோவிலுக்கும் பக்தர்கள் வைத்த பொங்கலை படைத்து அவர்கள் அம்மனை வேண்டி வழிபட்டு சென்றார்கள். உங்களுடைய குலதெய்வம் என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. என்றும் அன்புடன் Cheyyar Ganesh.
போயிட்டாரு. அவர் எடுக்க சொன்னாரு. அவர் எடுக்க சொன்னாருமா வீடியோக்காரு. வருவாரு, வரேன்னாரு.